என்ன சுந்தரம், போற போக்க பார்த்தா பானையவே காலி பண்ணிடுவ போல இருக்கு.
அது ஒண்ணு இல்ல முனியம்மா, இந்த பக்கத்துல புதுசா செட்டிநாடு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கான்ல.
ஆமா, பக்கத்துல.
சாப்பாடு ரொம்ப பிரமாதமா இருந்துச்சா, ஒரு புடி புடிச்சிட்டேன். காரத்தை பாரு எக்கச்சக்கமா போட்டா, அதான் தண்ணி குடிச்சிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, செட்டிநாடு ஹோட்டல்ல காரம் கொஞ்சம் தூக்கல தான் இருக்கும்.
ஆமா,
அது என்னமோ தெரியல, எல்லாருக்கும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் காரம் அடிக்கும். உனக்கு எப்படி சாப்பிடாமே காரம் அடிக்குது? ஏன்பா முழுசா ஒரு பன்னு வாங்கி திங்கிறதுக்கு யோசனை பண்ணுவ, நீ செட்டிநாடு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வந்த, நான் நம்பணும். ஐயே போதும், வழியாத, உட்காரு உட்காரே. ஏன் போய் சொல்ற செட்டிநாட்டுல சாப்பிட்டேன் கொங்கு நாட்டுல சாப்பிட்டேன்னு? சாப்பிட்ட மூஞ்சிய பார்த்தா எனக்கு தெரியாதா?
என்ன முனியம்மா நீயே இப்படி பேசினா எப்படி? என் குடும்பத்தை பத்தி உனக்கு தெரியாதா?
எல்லாம் தெரியும். சும்மாவா சொன்னாங்க அஞ்சு பொண்ணுங்களை பெத்தா அரசனு ஆண்டி ஆவான்னு? நீயும் அஞ்சு தங்கச்சிகளோட பிறந்து வாயை கட்டி வயித்த கட்டி நாலு தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட. இன்னும் ஏன் பட்டினியா கிடக்குற? வயிறார சாப்பிட வேண்டியதானே, என்ன இருக்கிறது ஒண்ணே ஒண்ணு.
அந்த ஒரு தங்கச்சிக்கு நல்ல இடத்துல பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னா என் கடமை முடிஞ்சு போயிடும்.
எப்படி முடியும்? புடி சாப்பிடு. முடிதான், உனக்கு வயசு ஆகுது. ஆமா, சின்ன பையன் மனசுல நினைப்ப. நம்மளும் ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட வாழணும்னு ஒரு நிமிஷமாவது யோசனை பண்ணி பாக்குறியா நீ?
எனக்கு எதுக்கு முனியம்மா இனிமே கல்யாணம்? என் தங்கச்சிங்க நல்லா இருந்தாங்கன்னா அதுவே எனக்கு போதும்.
அட இவன் ஒரு சோனகிரி. புடி, எப்ப பார்த்தாலும் தங்கச்சி பாட்டே பாடிக்கிட்டு இருக்காத. இதுக்கு தான் பெத்தவன்னு ஒருத்தி இருந்திருக்கணும். அவன் மட்டும் இருந்திருந்தானா இப்படியா விட்டுருப்பா? தாய்க்கு தலைமகன்னு முதல்ல உன் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு தான் மறு வேலை பார்த்திருப்பா. உன் தலை எழுத்து, நான் என்ன பண்றது? என்னம்மா கூப்பிட்டியாமே?
முனிமா, இப்ப நீ சுந்தரத்துக்கிட்ட என்னமோ பட்டினி சாப்பாடு தங்கச்சி கல்யாணம்னு பேசிட்டு இருந்தியே, என்ன அது?
ஆடா, அந்த தம்பி கதையே ஏம்மா கேக்குற நீ?
சொன்னா தானே தெரிஞ்சுக்க முடியும்.
என்னத்த சொல்றது, அந்த தம்பி கூட பிறந்ததுங்க அஞ்சு தங்கச்சிங்க. ஆத்தாக்காரியும் மண்டையை போட்டுட்டா, அப்பங்காரன் எவ்வளையோ இழுத்துக்கிட்டு எங்கேயோ ஓடியே போயிட்டான். அதுக்கப்புறம் இந்த தம்பி தான் அந்த பொண்ணுங்களுக்கு அண்ணனா மட்டும் இல்லாம அப்பாவாவும் இருந்து நாலு பொண்ணுங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி கொடுத்துட்டான். கடைசி பொண்ணுக்கு மாப்பிள்ளையும் பார்த்து ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கான். தங்கச்சிகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறான், தனக்கும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு யோசிக்கிறது கூட இல்ல. பாவி மகன் எந்த நேரத்துல பிறந்தானோ. சாயங்காலம் வரைக்கும் ஆபீஸ்ல பியூனா வேலை பார்க்கறான். ராத்திரி நேரத்துல ஹோட்டல்ல சர்வரா வேலை பார்ப்பான். லீவு நாள்ல ரிக்ஷா ஓட்டுவான், பெட்ரோல் பங்க்ல வேலை பார்ப்பான். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தங்கச்சிகளை காப்பாத்துறான். ஆனா அவன் வயித்தை மட்டும் பட்டினியாவே போட்டுக்கிறான்.
My God, இந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷனா?
என்ன பண்றது, தலையெழுத்துன்னு ஒண்ணு இருக்கே, அதை யாரால மாத்த முடியும்? சரி சரி, எனக்கு நேரம் ஆச்சு, நான் வரட்டுமா?
சரி முனிமா.
ஆ.
Usha கண்ணு, வீட்டுக்கா கிளம்பிட்ட?
ஆமா முனியம்மா.
என்னடா அது ஆச்சரியமா இருக்கு, வழக்கமா ஏழு எட்டு மணி ஆனா கூட வீட்டுக்கு போறதுக்கு மனசு வராது. இன்னைக்கு என்ன டான்னு அஞ்சு மணிக்கே கிளம்பிட்ட? மூஞ்சியெல்லாம் வேற சந்தோஷமா இருக்கு. என்ன ஏதாவது விசேஷமா?
ஆமா முனியம்மா, இன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்க.
ஐயா, பொண்ணு பார்க்க வர்றாங்களா? என் ராசாத்திக்கு கல்யாணமா? மாப்பிள்ளை யாரு?
போட்டோ பாக்குறியா?
கையிலே வச்சிருக்கியா?
இந்தா.
அட,
எப்படி இருக்காரு?
அடாடா, அவருக்கு என்ன, என் ராஜாத்துக்கு ஏத்த ராஜா மாதிரி இருக்காரு.
கல்யாணம் ஆன பிறகு நாங்க அமெரிக்கா போப் போறோம்.
அமெரிக்காவா? அங்கே இருக்க போறீங்களா?
ம்,
பாத்தியா, உன் மனசு போலவே ஆண்டவன் உனக்கு எப்பேற்பட்ட வாழ்க்கையை கொடுத்திருக்காரு. நீ நல்லா இருக்கணும். இந்த பாரு, எங்க இருந்தாலும் இந்த சோத்து கூட முனியம்மாவை மட்டும் மறந்துடாத.
என்ன முனியம்மா அது, யார மறந்தாலும் உன்னை மறக்க முடியுமா?
சரி சரி, நேரமாச்சு, கிளம்பு. மாப்பிள்ள வந்து காத்துக்கிட்டு இருக்க போறாரு. இந்த பாரு, போகும்போது மறக்காம தலை நிறைய மல்லிகைப்பூ வாங்கி வச்சுட்டு போ. என்ன, வா.
ம்,
Cheers. <laughs> ஹே உஷா, நீ கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளை மிஸ்டர் சக்கரவர்த்தி மாமா. அன்னைக்கு போட்டோல பாத்து நீ நேரா வந்திருக்காரு பாருமா, வந்து உட்காரு வா.
ஏமா வெக்கப்படுற? உட்காரு. வெக்கப்பட வேண்டிய நீயே இவங்க கூட உட்கார்ந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கும்போது நான் ஏமா வெக்கப்படணும்?
ஹாய் டார்லிங், என்ன கோவமா இருக்க?
Don't touch me.
Hey Usha, என்ன ஆச்சு உனக்கு? நாளைக்கு தாலி கட்ட போற மாப்பிள்ளை அவரு, அவர்கிட்ட போய் மரியாதை இல்லாம நடக்கிறியம்மா.
மாப்பிள, பெரிய மாப்பிள, தாலி கட்ட போறவளையே தண்ணி டம்ளரோட சந்திக்கிறாரே, இவரா எனக்கு மாப்பிள?
ஏய், what I talking? தண்ணி அடிக்கிறவன் தாலி கட்ட ஆசைப்படக்கூடாதா?
தண்ணி அடிக்கிறவன் தாலி கட்ட ஆசைப்படலாம், ஆனா தாலி கட்டிக்க போற எந்த பொண்ணும் குடிகாரனை கட்டிக்க ஆசைப்பட மாட்டா.
Shut up, you are talking too much. மண்டபம் பார்த்தாச்சு, பத்திரிக்கை அடிச்சாச்சு, ஜவுளி எடுத்தாச்சு, இவர்தான் உனக்கு மாப்பிள்ளை. சோ உன் கல்யாணம் கன்ஃபார்ம். உள்ள வா.
இந்த கல்யாணம் நடக்காது. I hate you. I hate you. எனக்கு நீங்க அம்மா இல்ல, எனக்கு நீங்க அப்பாவும் இல்ல. I hate all of you. Get lost.
உஷா கண்ணு, என்ன கூப்பிட்டியா?
ஆமா முனியம்மா, சுந்தரத்தை பத்தி நீ என்ன நினைக்கிற?
யாரு, நம்ம பியூன் சுந்தரமா?
ம்,
நல்ல தம்பிதான். ஏம்மா ஏதாவது ப்ரமோஷன் கொடுக்க போறியா?
ஆமா முனியம்மா, எனக்கு புருஷனா ப்ரமோஷன் கொடுக்க போறேன்.
என்னது புருஷனாவா? என்னம்மா சொல்ற? நல்லா யோசனை பண்ணி தான் அந்த முடிவுக்கு வந்தியா? சுந்தரம் உனக்கு பொருத்தமானவனா நினைக்கிற?
வயசுல வேணா எனக்கு அவர் பொருத்தம் இல்லாம இருக்கலாம், ஆனா மனசளவுல எனக்கு பொருத்தமானவர் தான்.
ஆமா, இத பத்தி அந்த சுந்தரம் தம்பி கிட்ட ஏதாவது பேசுனியா?
இல்ல முனியம்மா, அதுக்கு தான் உன்னை வர சொன்னேன். இந்த விஷயத்தை பத்தி அவர்கிட்ட பேசி நீதான் இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்கணும்.
உஷா, இந்த முடிவுல எதுவும் மாத்தம் இருக்காத.
அவர்தான் என் புருஷன்னு நான் முடிவே பண்ணிட்டேன்.
என்ன சுந்தரம், இன்னைக்கு சாயந்தரம் உன் முடிவை சொல்றேன்னு சொன்ன, சாயந்தரமும் போய் ராத்திரியும் வந்துருச்சு. இன்னும் ஒண்ணுமே சொல்லாம மண்ணையே கிண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? உன் மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேங்கிறத வெளிப்படையா சொல்லுப்பா.
முனியம்மா, கட்டிக்கிற புடவைக்கே கலர் மேட்ச் பார்த்து செருப்பு போட்டுக்குவாங்க நம்ம மேடம். ஆனா கல்யாணம் பண்ணிக்க போற புருஷனை மேட்ச் இல்லாம செலக்ட் பண்ணிட்டாங்க. நம்ம மேடம் எடுத்த முடிவு சாதாரண முடிவு இல்லை. ஏதோ அவசரப்பட்டு கூட அந்த முடிவுக்கு வந்திருக்கலாம்.
எந்த பொண்ணுமே கட்டுற புடவைக்கு வேணா கலர் மேட்ச் பாப்பா, ஆனா கட்டிக்க போற புருஷனோட மனசை மட்டும்தான் பாப்பா. அந்த பொருத்தம் எனக்கும் இவருக்கும் இருக்கு.
நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீங்க எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஸ்டாப். இவன் உனக்கு புருஷனா? எனக்கு சம்மந்தம் சொல்லிக்க வேண்டிய வயசுல இருக்கிற இவனை நீ உன் புருஷன் சொன்னா நான் மாப்பிள்ளை ஒத்துக்கணுமா? இதை சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல?
ஏண்டி அறிவு கெட்டவளே, போயும் போய் ஒரு வயசானவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கே. உன் வயசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பிச்சைக்காரனையாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தா அட்லீஸ்ட் உனக்கு உடம்பு சுகத்தையாவது கொடுத்துருப்பானேடி.
பணத்துக்காகவும் வெறும் உடம்பு சுகத்துக்காகவும் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதுக்கு பேர் வாழ்க்கை இல்ல, விபச்சாரம். எனக்கு வேண்டியதெல்லாம் என் மனசுக்கு நிம்மதி. அதுக்காகத்தான் நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
அடிப்பாவி, உனக்கா கோயம்புத்தூர் மில் மாப்பிளைய பார்த்து டேட் பிக்ஸ் பண்ணி பத்திரிக்கை அடிச்சு ஓரெல்லாம் கொடுத்தாச்சுடி. இந்த நேரத்துல இப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறியே, என் மான மரியாதை என்ன ஆவறது? லுக், இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நீ இருக்க கூடாது. அவன் ஆட்சிட்டு போய் வெளியே போயிடும். I say get out. போ வெளியே.
அவன் எப்படி போவா? நம்ம சொத்து சொகத்தை எல்லாம் விட்டுட்டு வீட்டு மாப்பிள்ளையா உட்காந்து சாப்பிடுதானே இவனும் கூட வந்திருக்கான்.
Stop it! எனக்கு நிம்மதி கொடுக்க முடியாத உங்க காரு பங்களா எதுவும் எனக்கு தேவையில்லை. இன்னையிலேருந்து இவரோட அன்பும் பாசமும் மட்டும்தான் எனக்கு சொந்தம். பெத்த கடமைக்காக சொல்லிட்டு உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலாமேன்னு வந்தேனே தவிர உங்க பணத்துக்காக இல்ல. தெரிஞ்சுக்கங்க.
என்கிட்ட கை நீட்டி பேசுறியா?
வேண்டாம் சார். மாமனார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்காத மருமகனா நான் இருக்கலாம். ஆனா மருமகன்கிட்ட அடி வாங்கின மாமனாரா நீங்க இருக்கக்கூடாது. வாங்க போலாம்.
இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பெத்த தாய் தகப்பனுடைய நடவடிக்கை சரியில்லைங்கிறதுக்காக அவ்வளவு சொத்து சுகத்தையும் இழந்து வந்து, வயசு வித்தியாசம் இருந்தா கூட பரவாயில்ல, நல்லவனா இருந்தா போதுங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணை பார்த்து சந்தேகப்பட்டுட்டே ஜமுனா.
மன்னிச்சிடு முனியம்மா, இது என் புத்திக்கு தெரியாம போயிடுச்சு.
உங்க புத்திக்கு எதுதான் தெரியுது? எல்லாத்துலயும் அவசரம்.
கோயம்புத்தூரு சமயம் கிடைச்சா பாஞ்சிருவியே.
இல்லைங்க.
சரி சரி, இங்க நடந்த விஷயம் நம்ம பொம்பளைங்க வரைக்கும் தெரிஞ்சா போதும். தற்சமயத்துக்கு ஆம்பளைங்களுக்கு தெரிய வேண்டாம். என்னங்க வீட்டுக்கு?
டேய், என்ன கல்யாண வீட்டுல ஒப்பாரி வச்ச மாதிரி இந்த காலனியே சந்தோஷமா டூர் போயிட்டு இருக்கிறோம், நீ என்ன சோகமா எழுதிட்டு இருக்கிற?
நீங்க எல்லாரும் ஜாலியா காலனி பூரா கொடைக்கானல் ஊட்டிட்டு போறீங்க, நான் எங்க போறது?
அட பரதேசி நாயே, இது எவ்வளவு பெரிய காலனி, இந்த காலனிக்குள்ள எவ்வளவு பெரிய ப்ராப்பர்ட்டி இருக்கு, அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் வேண்டாம்?
ஆமா, பெரிய திப்பு சுல்தான் கோட்டை, இத பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை. சோரி நாயை போட்டா அது பாதுகாத்து போகுது.
அதுக்கு பதிலா தான் ஒன்ன விட்டுருக்கோம். நான் இருக்கிறது ஒண்ணுதான், நீ இருக்கிறது ஒண்ணுதான்.
போங்க போங்க, மலை மேல பாத்து போங்க.
ஏய், என்ன இப்படி போங்க போங்கன்னு போட்டு விட்டுட்டு இருக்க? அடுத்த தடவை அமெரிக்கா போகும்போது நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
அது நாலு தடவை போயிட்டனே.
என்ன கக்கூஸ்கா? பொய் பேசாதடா, ஆக வேண்டிய வேலை பாருடே.